ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக 31வது சங்கீதம் 7வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
உமது கிருபையிலே களிகூர்ந்து மகிழுவேன். நீர் என் உபத்திரவத்தைப் பார்த்து என் ஆத்தும வியாகுலங்களை அறிந்திருக்கிறீர்.
நாம் வாசிக்க கேட்ட இந்த வார்த்தைகள் சங்கீதக்காரராகிய தாவீது பாடின சங்கீதத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றவைகள். உபத்திரவங்களை கடந்து சென்ற தன்னுடைய அனுபவத்தை குறித்து அவர் இங்கே பகிர்ந்து கொள்ளும் பொழுது தேவனுடைய கிருபை தன்னுடைய உபத்திரவத்தின் நேரங்களிலெல்லாம் பெருகி இருக்கிறதை குறிப்பிடுகின்றார். ஆம், நம்முடைய துன்பங்களிலும் கஷ்டங்களிலும் தேவன் மௌனமாயிருப்பதில்லை, நமக்காக அவர் செயல்படுகின்றார். அந்த செயல்பாடுதான் கிருபையாக நமக்கு கிடைக்கப் பெறுகின்றோம். இந்த வசனத்தை நாம் கவனமாய் பார்க்கும் பொழுது, நீர் என் உபத்திரவத்தை பார்த்து என் ஆத்தும வியாகுலங்களை அறிந்திருக்கிறீர் என்று சொல்லுகின்றார். தொடர்ந்து சொல்லுகின்ற பொழுது, சத்துருவின் கையில் என்னை ஒப்புக்கொடாமல் என் பாதங்களை விசாலத்திலே நிறுத்தினீர் என்றும் குறிப்பிடுகின்றார். இந்த வசனங்களில் சொல்லப்பட்டிருக்கின்ற இரண்டு சூழ்நிலைகளுக்கும் நடுவிலேதான் தேவனுடைய கிருபை வெளிப்படுகின்றது. நம்முடைய வாழ்க்கையில் பிற மனிதர்களாலோ அல்லது நம்முடைய தவறுகளினாலோ அல்லது சில சூழ்நிலைகளின் நிமித்தமாகவோ நாம் துன்பங்களையும் உபத்திரவங்களையும் சந்திக்கின்றோம். அது சில நேரங்களில் நம்முடைய உள்ளத்திற்கும் ஆத்துமாவுக்கும் மிகப்பெரிய வியாகுலமாகவும் அமைந்து விடுகின்றது. ஆனால் இவைகளின் நடுவிலெல்லாம் யாரும் நமக்கு செய்ய முடியாத மிகப்பெரிய காரியங்களை கர்த்தர் செய்கின்றார். பல நேரங்களிலும் நாம் அதற்கு தகுதி இல்லாதவர்களாகத்தான் இருக்கின்றோம். ஆனால் அவைகளை பொருட்படுத்தாமல் தேவன் தம்முடைய கிருபையை நமக்கு விளங்க பண்ணி இப்படிப்பட்ட காரியங்களை செய்கின்றார். ஆகவே துன்பங்களில் துவண்டு வேதனைப்படுவதை காட்டிலும் தேவ கிருபை எப்பொழுது வெளிப்படும் என்று காத்திருந்து அதிலே களி கூர்ந்து மகிழ்வதுதான் சிறந்த ஒன்றாக இருக்கின்றது. ஒருவேளை இந்த நாளிலே நாம் துன்பங்களையும் இக்கட்டுகளையும் சந்திக்க வேண்டியதிருந்தாலும் நமக்காக வெளிப்படுகின்ற தேவ கிருபையும் உண்டு என்று அறிந்து கொண்டு அதை எதிர்பார்த்திருப்போம். அதில் பலன் கொள்ளுவோம். இந்த நாள் சந்தோஷத்தின் நாளாயிருக்கும். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். எங்கள் இக்கட்டுகளிலும் துன்பங்களிலும் நீர் எங்கள் மேல் கிருபையை விளங்க பண்ணி அற்புதமாய் நடத்துகிற கர்த்தராய் இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளையும் எங்களையும் ஒப்பு கொடுக்கின்றோம். ஆச்சரியமாய் கடந்து செல்ல உதவி செய்தருளும். எங்கள் துக்கங்களை சந்தோஷமாக மாற பண்ணும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.